வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு சல்மா அவர்கள் எழுதிய ஒரு மாலையும் இன்னொரு மாலையும் அப்படிங்கிற கவிதை தொகுப்பு. இந்த தொகுப்பு அவங்களுடைய முதல் தொகுப்பு, 2000வது ஆண்டு காலச்சுவடு வெளியிட்டிருக்காங்க. ஒரு முதல் கவிதை தொகுப்பு மாதிரி இல்லாமல் ரொம்ப அடர்த்தியான கவிதைகள், ரொம்ப நல்ல சொல்லாடல்கள் கூடிய ஒரு தொகுப்பாக இந்த தொகுப்பை நான் பார்க்குறேன். இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து கவிதைகளுமே பெண்ணுடைய அக உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய கவிதைகளாக தான் இருக்குது. இவங்களோட இரண்டாம் ஜாமங்களின் கதை அப்படிங்கிறது இஸ்லாமிய பெண்கள் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்களோட வலிகளை பிரதிபலிச்சதுனால அதனாலேயே இந்த இரண்டாம் ஜாமங்களின் கதை மூலமாக அவங்க வெகு பிரபலமடைந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய அந்த சமுதாய கட்டுப்பாடுகளில் அவங்க படிப்பை தொடர முடியாமல் அடக்கி வீட்டில் வைக்கப்பட்டு ஒரு கூட்டு புழுவாக இருந்துட்டு அதை தகர்த்து வெளியே வந்து ஒரு பெரிய பட்டாம்பூச்சியாக இன்னைக்கு வண்ணமயமாக வலம் வந்துட்டு இருக்காங்க. ஒரு நம்பிக்கை பெண்ணாக திகழறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட இந்த கவிதைகளில் எனக்கு பிடித்த 3 கவிதைகளை நான் உங்களுக்கு இன்னைக்கு வாசிச்சு காட்டுறேன். ஒவ்வொரு கவிதையும் எனக்கு பிடித்த 3 கவிதைகளை நான் உங்களோட இன்னைக்கு பகிர்ந்துக்கலாம். ஆனால் இந்த புத்தகத்தில் இருக்க கவிதைகளை வாசிக்க வாசிக்க எல்லா கவிதைகளுமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சதாக தான் இருக்கும். இப்போ முதல் கவிதை இது வந்து நினைவால் ஒரு பயணம் அப்படிங்கிற தலைப்பிடப்பட்டிருக்கு. மொத்தத்தில் இந்த கவிதைகள் எல்லாமே சற்று நீளமான கவிதைகள் தான். இப்போ நம்ம இந்த கவிதைக்கு வருவோம். நினைவால் ஒரு பயணம். குழம்பிய என்னுள் நீ விட்டு சென்ற நினைவுகள் அடர்ந்து படரும், நான் இல்லாத பொழுதில் என் அறையில் படரும் தூசி போல. அன்றாட பொழுதின் முதல் கசப்பை நான் விழுங்கிச் செரிக்கவும், எங்கோ நிகழும் மரணம் ஏற்படுத்தும் இன்மையின் பீதியை இல்லாமல் செய்வதும் உன் நினைவுதான். இன்று மாலை வந்து சென்ற வானவில்லை பார்க்காமல் போனதில் எனக்கு வருத்தங்கள் இல்லை. நேற்றைய எனது பயணம் வழமையான அசௌகரியங்களோடு இருந்தாலும் எளிதாய் மாறியது உன் நினைவுகளால் தான். உனது பிரியங்களின் அருகாமையில் அமைதியுறும் எனது பெரும் துயரங்கள். நிலவு இரக்கமற்று பிரகாசிக்கும் இந்த இரவு இன்று உருவாக்கும் தனிமை எப்போதையும் விட கடுமையானது. இலக்கை நோக்கி பாயும் நதியாய் பெருகும் எனது தவிப்புகள் போய்ச் சேரும் உன் நினைவுகளுக்கு. இருந்தும் உன் அருகாமை வேண்டி பெருகும் தாபம் கரைக்க வெறும் நினைவுகள் மட்டுமே போதுமானதாக இல்லை. ஆக நினைவுகள்ல இதெல்லாம் இருக்கு, ஆனா எனக்கு நினைவுகள் மட்டும் பத்தாது, உன்னுடைய பிரசன்ஸ் வேணும், உன்னுடைய வருகை வேணும், உன்னுடைய இருப்பு எனக்கு ரொம்ப தேவைப்படுது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு கவிதை. அடுத்ததா ஒரு கவிதை, இது உன் வீடு, இந்த உன் வீடு அப்படிங்கிறது.
வாசிச்சதுக்கு அப்புறமா இந்த கவிதையை பத்தி நம்ம பார்க்கலாம். உன் வீட்டிற்குள் பதுங்கி கிடக்கும் என் காலடி சுவடுகள் இங்கே நான் இருப்பதன் தடயங்களே அன்றி, இந்த உன் வீடு தரும் சௌகரியங்கள் என்னுள் உருவாக்குகின்ற வெளி உலகின் மீதான பீதியை, பெரும் பதற்றத்தை, என் மீதே ஒரு அவநம்பிக்கையை, கடும் வெயிலிலோ பெருகும் மழையிலோ மற்ற போதைங்காட்டில அதிகமாக வீட்டிற்குள்ளிருப்பதை காட்டிலும் வீட்டிற்கு வெளியே செல்லும் பயணங்களில் கூடவே பயணித்து இம்சிக்கும் அறிவுரைகளால் நோயுற்ற என் மனம், உன்னை பற்றிய என் அபிப்பிராயங்கள் என்னுள்ளே வளர்த்தெடுக்கும் உலகில் மிச்சமிருக்கும் ஏனைய ஆண்களின் மோசமான பிம்பங்களை, உன் குறி கீறி பிறந்த நம் குழந்தைகளின் எதிர்காலம் பின்னப்பட்டிருப்பது எனது ஒழுக்கமான நடத்தையாலும் பணிவாலும். உன் காதில் விழாமல் இருக்க என்னுடையது குரல் அல்ல, கேவல். வெறுமனே குரல்களோடும் உடல்களோடும் மட்டுமே ஜீவித்து தூசி படிந்த ஆன்மாவில் குடியேறும் ஆந்தைகளின் கூட்டம் துளையிடும் என் அன்றாட காரியங்களில் பெரும் ஓட்டையை. வானில் எரியும் நட்சத்திரங்களுக்கு மத்தியில் வெகு அமைதியாகவே இருக்கிறது நான் மட்டுமே இருக்கும் இந்த உன் வீடு. இந்த வலி புரியுது இல்லையா? இது வந்து தனிமையில நான் இருக்கேன் அப்படிங்கிறது. அதே சமயத்துல எதுவுமே என்னோட சொந்தம் கிடையாது, இது உன்னுடைய வீடு. இதை தவிர நான் வெளியில போகணும்னு நினைச்சாலும் என்னை கூட்டிட்டு போறப்போ நீங்க கொடுக்கக்கூடிய அந்த அறிவுரைகள் அது அதை விட இன்னும் வந்து ரொம்ப இறுக்கமானது அப்படிங்கிற அந்த பெண்ணுடைய நிலைய குறிக்கக்கூடிய இந்த கவிதை. இப்படி தொடர்ந்து இந்த புத்தகத்துல படிக்கும்போது நிறைய விஷயங்கள், ஒரு அடக்கப்பட்ட அல்லது உள்ளேயே வைத்து பூட்டப்பட்ட பெண் வெளியில விட அனுமதிக்க முடியாம கட்டுக்குள்ள இருக்க வேண்டிய நிலைமை அப்படிங்கறதெல்லாம் என்ன மாதிரியான உணர்வை ஒரு பெண்ணுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத எல்லா பெண்களாலையும் அந்த வலியை சொல்ல முடியாது. ஆனா இவங்களோட வார்த்தைகள் வழியா அந்த அந்த வலிய ரொம்ப எளிதா நமக்கு புரியுற மாதிரி கடத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹா, இதெல்லாம் ஆமா இல்ல, இதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே, ஆனா இதெல்லாம் எழுத தெரியாது, ஆனா இவங்க அழகா எழுதியிருக்காங்க. இந்த மண் என்னை மூடும் போது அப்படின்னு அடுத்த ஒரு கவிதை. சமாதானங்களாலும் ஆறுதல்களாலும் இட்டு நிரப்பப்படும் வாழ்வு ஒரு குப்பை தொட்டியாகிறது. அப்போது மரணம்தான் வேண்டும் ஒரு கனவாகிறது. இறப்பு என்று சொல்லுதல் இவ்வெல்லாவற்றையும் விட்டு நீங்குதல். துக்கத்தை, கண்ணீரை, வேதனையை, வெறுமையை, நான் இனி இங்கில்லை என்கிற நிஜத்தை இந்த மண் என்னை மூடும்போது மிக இயல்பாய் இருப்பேன். அப்போ எப்போ நான் இயல்பா இருக்க முடியும் அப்படின்னா மண் மூடும்போது, நான் செத்து போனதுக்கு அப்புறமா தான் என்னால் இயல்பா இருக்க முடியும். அது அல்லாத வேற எந்த நாட்கள்ல எந்த நேரங்கள்ல இயல்பா நம்ம இருக்கணும்னு நினைச்சாலும் ஒரு பெண்ணுக்கு அதற்கான சுதந்திரம் கிடைப்பதில்லை. அது வந்து பொதுவா சொல்லும்போது பார்த்தா அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அப்படிதான் பெண்களோட நிலைமை இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது. நீங்குதல் அப்படின்னு ஒரு கவிதை. இந்த மரங்கள் என்றைக்கேனும் இங்கிருந்து செல்லக்கூடும், இனி திரும்புவதில்லை என்னும் வைராகியத்தோடு. நான் இந்த கவிதையில இனி இந்த மரம் தழைக்காது, இதுக்கு மேல இங்க வரமாட்டேன், இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அந்த மரம் நினைத்து அதோட வித்தை விட்டு செல்லாமல் செல்லக்கூடியது அப்படின்னு சொல்ற அர்த்தத்துல இந்த கவிதையை அவங்க எழுதியிருக்கிறதா நினைக்கிறேன். அப்படின்னா ஒரு பெண் தன்னுடைய எந்த விதமான வாரிசுகளும் இல்லாம, எந்த விதமான சுவடுகளும் இல்லாமல் அவள் விட்டு போகிறது தான் நீங்கிறது அப்படிங்கிற அர்த்தத்துல அவங்க சொல்லியிருக்கிறதா நான் கருதுறேன். சாதாரணமா கவிதை அப்படிங்கிறது கவிதை எழுதுறவங்க எழுதுறதோட முடிச்சிடுறாங்க. அதை அர்த்தப்படுத்திக்கக்கூடிய வாசகர்கள் நம்ம எப்படி அர்த்தப்படுத்திக்கிறோங்கிறத தான் அந்த கவிதை முழுமையடைகிறது. அந்த விதத்துல இந்த கவிதை வந்து ரொம்ப ஒரு பாரமான ஒரு கவிதை. இந்த வாழ்வை அப்படின்ற ஒரு கவிதை. இன்றைக்கில்லையெனில் நாளை, நாளைக்கில்லையெனில் இன்னும் ஒரு நாள், இப்படித்தான் தெரியும் வாழ்வை நினைவு தெரிந்த நாளிலிருந்தே. அப்போ என்னைக்குமே நாளைக்கு வேற மாதிரி ஆயிடும், நாளைக்கு வேற மாதிரி ஆயிடும்னு நினைக்கலாம். ஆனா எல்லா நாளுமே வந்து இன்னொரு நாள் இன்னொரு நாள் சரியா போயிடும் அப்படிங்கிற மாதிரி இது என்றைக்கும் சரியில்லை, எல்லா நாட்களையும் சாஸ்வதமா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா தான் இருக்கு அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதா இந்த கவிதையை பொருள் கொள்ள முடியும். இது 2000வது ஆண்டு வெளிவந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்க வாசிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா எல்லா கவிதைகளுமே அதனோட வலியையும் அதோட ஆழத்தையும் கடத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. மீண்டும் இன்னொரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.